கமராபாளையத்துலேருந்து வந்திருக்கேங்க என் என் பேர் ஜோதிமணி எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க எங்கள் வீட்டுக்காரர் இருந்து ஏழு வருஷம் ஆகுதுங்க நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சரவணகுமார்ங்கிற அபேக்ஸ் காலனியில் அவங்க வீட் லைன் வீட்டில் நான் வாடகைக்கு கூட்டி போனேங்க அங்கே அந்த அவங்க வந்து எங்கிட்ட உதவி செய்கிற மாதிரி பேசி வீட்டுக்குள்ளே பாத்ரூம்லலாம் கேமராவில் வச்சு வீடியோலாம் வச்சுக்கிட்டு என்ன அவனோட இதுக்கு என்ன என்னங்க சொல்லி என்னை மிரட்டி உன்னை ஒரு வருஷமாக ரொம்ப சித்திரவதை அனுபவித்து இப்போ ஒரு ஆறு மாத காலமாக தாங்க நான் அவங்ககிட்ட இந்த விடுதலையாக வந்து திருப்பியும் வந்து என்னை அந்த வீடியோலாம் வச்சுருக்கேன் உன்னை சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி என்னை மிரட்டிட்டு என் குழந்தைங்களெல்லாம் வந்து அடிக்கிறது இந்த மாதிரி எல்லாம் பண்ணிகிட்டு இதில் வந்து நாங்கள் அந்த அந்த பிரச்சனையானப்போ ஆறு மாதத்துக்கு முன்னாடி அதிமுக நகர செயலாளர்கிட்ட ஹெல்ப் கேட்டேங்க அவங்க வந்து தான் பேசி இதுலேருந்து இருந்து எல்லாம் வெளியே வந்தாங்க இப்போ வந்து அவரையும் என்னையும் சேர்த்து வச்சு தப்பாக சித்தரிச்சு ஃபேஸ்புக்கில் எல்லாத்துலேயும் ஆடியோ வெளியிட்டிருக்காங்க என்னால் நீ வாழ முடியல இதுக்கு துணையாக நான் குமாரபாளையம் திமுக காரங்க எல்லாம் துணையாக இருக்காங்க என் என்னால் நிம்மதியாக வாழ முடில நான் ஒரு வாரம் ஆச்சு நிம்மதியாக குழந்தைங்கள வச்சுட்டு அங்கே இங்கேயும் அலைஞ்சிட்ருக்குறேன் எனக்கு இதிலேருந்து ஏதாவது ஒரு விடுதலை கிடச்சு நானும் என் குழந்தைங்களும் நிம்மதியாக வாழணும் இதுக்கு உடனே இருக்க திமுக காரங்க மேலேயும் அவங்க கொடுக்கணும் அதுக்கான ஆடியோ எல்லாமே என்கிட்ட இருக்குது இதுக்கு நான் அதிமுக நகர செயலருக்கு எனக்கு எந்த சம்பந்தமும் இல்லை இது வந்து அவங்க இந்த விஷயத்தை வச்சு அரசியல் பண்றாங்க அவங்க வீட்டில் இருக்க பொம்பளைங்க இந்த மாதிரி ஏதோ ஒரு பிரச்சனைனா இப்படி வச்சு அரசியல் பண்ணிடுவாங்களா என்னால் வாழ முடிய என் உயிருக்கும் திமுக காரங்களால ஆபத்து இருக்குங்க நான் ஒரு அப்படி அப்படிதான் அங்கேயும் இங்கேயோ அலைஞ்சிட்டு குழந்தைங்கள வச்சுட்டு எனக்கு நான் நேற்று போய் நாமக்கல் க காவலாயோர்கிட்ட மனு கொடுத்துருக்குறேங்க இப்போ இங்கே எஸ்பி ஆஃபீஸ்லேயும் டிஎஸ்பி ஆஃபீஸ்லேயும் கொடுத்துருக்குறேன் எனக்கு அவங்க மேலேயும் ஆக்ஷன் இருந்தால் சரவணகுமார் மேலேயும் ஆக்ஷன் எடுக்கணுங்க அவங்ககிட்டேருந்து என்னோடய வீடியோ எல்லாமே அழித்து எனக்கு இதிலேருந்து முழுசாக விடுதலையாக நான் வரணுங்க அவனுக்கு அதுக்கு தகுந்த தண்டனையும் கிடைக்கணும் அவன் சார்ந்த திமுக காரங்க ஹெல்ப் பண்ணுறவங்களையும் இதில் எல்லாத்தையும் நீங்கள் எல்லோரும் இது எல்லாம் சொல்லணும் நீங்கள் மீடியாக்காரங்க தான் எல்லோரும் இதெல்லாம் வெளியிடணும் எனக்கு இதிலருந்து விடுதலை கிடைக்கணுங்க